Puthithu நேயர்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அண்மையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த முடிவு தற்போது எல்லா பாடசாலைகளிலும் கொண்டாடப்படுகின்றன. சில பாடசாலைகள் துக்கம் அனுஷ்டிப்பதைப் போல் தங்கள் பாடசாலையில் மாணவர்கள் சித்தி எழுதவில்லை அல்லது தாங்கள் பாடசாலையில் சித்தி எழுதிய மாணவர்களின் தொகை போதாது என்று கவலை அனுஷ்டிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். உண்மையில் இந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை என்பது ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம், மாணவர்கள் அந்த பரீட்சையில் சித்தி எழுதுகின்ற மாணவர்கள் அந்த பரீட்சையில் சித்தி எய்தால் அவர்கள் விரும்புகின்ற தேர்வு செய்கின்ற ஒரு பாடசாலை, ஒரு நல்ல அல்லது உயர்தரமான ஒரு பாடசாலையில் சேர்வதற்கான சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு வழங்கும் அல்லது அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை வழங்குகின்ற ஒரு பரீட்சையாக இது இருக்கும். ஆனாலும் காலம் செல்ல செல்ல இந்த பரீட்சையின் முகம் மாறத் தொடங்கி இருக்கிறது. இது ஒரு அபத்தமான பரீட்சையாகவும் 10 வயது குழந்தைகளை தண்டிக்கின்ற ஒரு பரீட்சையாகவும் மாறியிருக்கிறது. இந்த பரீட்சை இப்போது மாணவர்களின் பரீட்சை என்பதை விட்டு தாய்மார்களின் பரீட்சையாக மாறியிருக்கிறது. இந்த பரீட்சையின் அபத்தங்கள் பற்றியும், இந்த பரீட்சையின் பின்னால் உள்ள கொடுமைகள் பற்றியும், இந்த பரீட்சையின் பின்னால் உள்ள கொள்ளை கூட்டத்தவர்கள் பற்றியும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில், இந்த பதிவில் பேசவிருக்கின்றோம். நேற்று முன்தினம் அக்கரைப்பேட்டைச் சேர்ந்த ஒரு பொதுமகன் ஒருவர் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் நேரடியாக ஒரு விடயத்தை பதிவிட்டிருந்தார். 2023ஆம் ஆண்டு அக்கரைப்பேட்டில் ஒரு பாடசாலையில் தரம் 5 பரீட்சையில், புலமை பரீட்சையில் சித்தி அடைந்த மாணவர்களை பாராட்டும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அந்த நிகழ்வை நடத்துவதற்கு பரீட்சையில் சித்தி அடைந்த மாணவர்களின் பெற்றோரிடமே பணம் வசூலிக்கப்பட்டிருப்பதாக அந்த நேரலையில் பேசியவர் கூறினார். ஒவ்வொரு பெற்றோரிடமிருந்தும் 13,000 ரூபாய் பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. சில பெற்றோர்கள் வழங்கி இருக்கின்றார்கள், சில பெற்றோர்கள் எங்களால் இதால் வழங்க முடியாது அல்லது எங்களால் ஒரு சிறு தொகைதான் வழங்க முடியும் என்று கூறி அந்த தொகையை வழங்கி இருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த பாடசாலையின் நிர்வாகத்தினர் குறைவாக பணம் கொடுத்த பெற்றோரிடம் நீங்கள் மிகுதி தொகையை பிறகு தர வேண்டும் என்று கூறியதாக அந்த நேரலையில் பேசியவர் கூறியிருக்கின்றார். இந்த சம்பவம் நடந்து ஒரு வருடமாகிவிட்ட பிறகும் இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை அந்த குறித்த பாடசாலையில் கற்பிக்கும் ஆசிரியர் மாணவர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று அந்த மாணவரின் பெற்றோரை சந்தித்து, கடந்த முறை உங்கள் பிள்ளையை நாங்கள் கௌரவித்திருந்தோம், பாராட்டியிருந்தோம், உங்கள் பிள்ளை எங்கள் பாடசாலையில் கற்று தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எழுதியதால் அவரை நாங்கள் பாராட்டியிருந்தோம். அந்த நிகழ்வை நடத்துவதற்கு தேவையான பணத்தில் ஒரு பகுதியைத்தான் நீங்கள் தந்திருக்கிறீர்கள், மிகுதி தொகையை தாருங்கள், அல்லது நாங்கள் உங்கள் மகனுக்கு கொடுத்த அந்த பாராட்டு கிண்ணம், இந்த கப்பை நீங்கள் தர வேண்டும் என்று மிகவும் அவமதிக்கும் வகையிலும் அந்த பெற்றோரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் வகையிலும் குறித்த ஆசிரியர் நடந்து கொண்டதாக அந்த ஃபேஸ்புக் நேரலையில் பேசிய அக்கரைப்பேட்டைச் சேர்ந்த பொதுமகன் கூறியிருந்தார். உண்மையாகவே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் அபத்தம் இங்கிருந்து தான் தொடங்குகின்றது. ஒவ்வொரு பாடசாலையும் இப்போது தங்கள் பாடசாலை கல்வி நிலையில் எவ்வாறு உள்ளது என்பதை கணிக்கும் ஒரு அளவுகோலாகவே இப்போது தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் கிடைக்கும் அந்த முடிவை பார்க்கிறது. அதாவது ஒவ்வொரு பாடசாலையிலும் எத்தனை மாணவர்கள் சித்தி எழுதியிருக்கிறார்கள் என்பதை வைத்து அந்த பாடசாலை தங்கள் கொளர்களை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறது. குறைவான மாணவர்கள் சித்தி எழுதிய பாடசாலை தரம் குறைந்த அல்லது கல்வி செயற்பாட்டில் குறைவான பாடசாலை என்றும், அதிகமான மாணவர்கள் சித்தி அடையும் பாடசாலைகள் தாங்கள் தான் கல்வி செயற்பாட்டில் உயர்வான பாடசாலை என்றும் தங்களை தாங்களே கூறிக்கொள்கின்றன. ஆனால் உண்மையாகவே இந்த இலங்கையை பொறுத்தவரையில், இலங்கையின் கல்வி திட்டத்தை பொறுத்தவரையில் அதுவே ஒரு அபத்தமான கல்வி திட்டமாக இருக்கிறது. இந்த கல்வி திட்டமானது அதிக ஞாபக சக்தி கொண்டவர்களைத்தான் கெட்டிக்காரர்கள் என்கின்ற வகைப்படுத்துகின்றது. ஒருவர் ஒரு பரீட்சைக்காக மாய்ந்து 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 படித்து தான் படித்ததை நினைவில் வைத்துக் கொண்டு அதை அந்த பரீட்சையில் ஞாபக சக்தியுடன் எழுதினால் அவர் சித்தி எழுதி விடுகிறார். ஆனால் ஞாபக சக்தி குறைந்த கெட்டிக்கார மாணவர் ஒருவர் அந்த பரீட்சையில் சித்தி அடையாமல் போய்விடுகிறார். அப்படி என்றால் இந்த கல்வி முறையே அதிக ஞாபக சக்தி கொண்ட மாணவர் தான் கெட்டிக்காரர் என்கின்ற ஒரு அபத்தத்தை முன்வைக்கின்றது. அந்த வகையில் இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையும் இந்த அபத்தத்திற்கு சற்றும் குறையாமலே உள்ளது. அதுவும் 10 வயது குழந்தைகளை இந்த பரீட்சைக்காக தயார்படுத்துவதை பார்க்கும்போது தொழிற்சாலை ஒன்றில் ஒரு இரும்பை பழுக்க காய்ச்சி காய்ச்சி அதன் மேல் சுத்தியலால் ஓங்கி அடித்து அடித்து தங்களுக்கு தேவையான ஒரு கருவியை உருவாக்குவது போல் இந்த மாணவர்களை காலையிலும் பகலிலும் இரவு வேளையிலும் வகுப்புகள் வகுப்புகள் என்று அந்த மாணவர்களை வருடம் முழுவதும் இந்த பரீட்சைக்காக தயார்படுத்துவதை மட்டுமே இந்த பாடசாலைகள் செய்து கொண்டிருக்கின்றன. இது இந்த மாணவர்களுக்கு கடுமையான மன உளைச்சலையும் கடுமையான மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துவதாக பரீட்சை ஆணையாளர் சில தினங்களுக்கு முன்னரும், அதாவது 2024ஆம் ஆண்டுக்குரிய 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை வெளிவந்த பிறகு அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலும் இந்த விடயத்தை அவர் மீண்டும் ஞாபகப்படுத்தி இருந்தார். இந்த பரீட்சையில் தமது மாணவர்களை மாய்ந்து மாய்ந்து படிக்கச் சொல்லி அந்த மாணவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும் பெற்றோர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகமாக அரச ஊழியர்களாக இருப்பார்கள் அந்த பெற்றோர்கள். அப்படி என்றால் அந்த மாணவர் அந்த பரீட்சையில் சித்தி அடைந்தாலும் கூட அவருக்கு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்தால் கிடைக்கின்ற அந்த ஊக்கத்தொகை கிடைக்காது. அதாவது அரச ஊழியராக இருக்கும் பெற்றோரின் பிள்ளை புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்தாலும் கூட அவருக்கான அந்த ஊக்கத்தொகை வழங்கப்படாது. அதேபோல மிக அதிகமான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்தாலும் கூட அந்த பிள்ளைகளை வேறு பாடசாலைகளில் சேர்ப்பதும் கிடையாது. படித்த பாடசாலையிலே அவர்களை தொடர்ந்து படிக்க வைத்து விடுவார்கள். அப்படியென்றால் இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தங்கள் பிள்ளைகளை இத்தனை கொடுமைப்படுத்தி, ஆம், நான் அதை கொடுமை என்றே சொல்கிறேன், இத்தனை கொடுமைப்படுத்தி, இத்தனை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி, இத்தனை அழுத்தங்களை வழங்கி அந்த பிள்ளைகளை படிக்க வைத்து இந்த பரீட்சையில் சித்தி அடைய வைக்க வேண்டியதன் நோக்கம்தான் என்ன? இது இப்போது ஒரு தொழிலாக மாறியிருக்கிறது. அதாவது இந்த பரீட்சையை பொறுத்தவரையில் இந்த தரம் 5 மாணவர்களுக்கு புலமை பரிசில் பரீட்சை படித்து கொடுக்கும், பாடசாலையில் படித்து கொடுக்கும் ஆசிரியர்கள் தான் பின்னேர வகுப்புகளையும் பணம் பெற்று நடத்தி வருகின்றார்கள். இரவு வேளையிலும் பணம் பெற்று நடத்தி வருகின்றார்கள். எனவே இது அந்த பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு பிரத்யேக தொழிலாகவும் ஒரு இரண்டாவது தொழிலாகவும் மாறிவிடுகிறது. அதே போன்று இந்த மாணவர்கள் சித்தி அடைந்த பின்னர் இந்த மாணவர்களை பாராட்டுவது என்கின்ற கோதாவில் எந்த மாணவர்கள் சித்தி அடைந்தார்களோ அந்த மாணவர்களின் பெற்றோரிடமிருந்தே மிக பெருந்தொகையான பணத்தை அறவீடு செய்து ஒரு விழாவை நடத்தி அந்த மாணவர்களை பாராட்டுவதாக ஒரு விழாவை நடத்துகின்றார்கள். இதிலும் இன்னொரு அபத்தம் என்னவென்றால், அந்த விழாவில் அந்த பிள்ளைகளை உண்மையாகவே இவர்கள் பாராட்டவோ அல்லது கௌரவப்படுத்தவோ மறந்து விடுகிறார்கள். அந்த விழாவுக்கு வரும் ஒரு கல்வி அதிகாரியை, அந்த விழாவுக்கு அழைக்கப்படும் ஒரு அரசியல்வாதியை இந்த பாடசாலை நிர்வாகம் மாலையிட்டு மேளதாளங்களுடன் அழைத்து வந்து அவரைத்தான் அந்த மேடையில் முன்னிலைப்படுத்தி முதன்னிலைப்படுத்தி அந்த விழாவை நடத்துகின்றார்களே தவிர, இந்த பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களை பாராட்டுவதாக கூறிக்கொண்டு நடத்துகின்ற விழாவில் அந்த மாணவர்கள் கௌரவிக்கப்படுவதற்கு அல்லது முதன்மைப்படுத்தப்படுவதற்கு பெரும்பாலும் தவறவிடப்படுகிறது. எனவே அங்கும் இது ஒரு கோமாளி கூத்தாகவே இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க, இந்த மாணவர்களை வைத்து இன்னும் ஒரு கூட்டம் ஒரு உழைப்பை மிக நீண்ட காலமாக நடத்தி வருகின்றது. அந்த கூட்டம் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் சென்று உங்கள் பாடசாலையில் சித்தி எழுதிய தரம் 5 பரீட்சையில் புலமை பரீட்சையில் சித்தி எழுதிய மாணவர்களை நாங்கள் இலவசமாக கௌரவிக்க இருக்கின்றோம். எனவே அந்த மாணவர்கள் பற்றிய தகவல்களையும் அவர்களுடைய புகைப்படங்களையும் எங்களுக்கு தாருங்கள் என்று அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா பாடசாலைகளுக்கும் சென்று அனைத்து மாணவர்களின் தகவல்களையும் இவ்வாறு திரட்டிக் கொள்வார்கள். இவ்வாறு திரட்டும் போது பல நூற்றுக்கணக்கான மாணவர்களின் தகவல்கள் அவர்களின் கையில் கிடைக்கும். இந்த மாணவர்களின் இந்த தகவல்களையும் புகைப்படங்களையும் இவர்கள் ஒரு புத்தகமாக அச்சிடுகிறார்கள். பின்னர் ஒரு விழாவை நடத்துகின்றார்கள். அந்த விழாவில் குறிப்பிட்ட மாணவர்களுக்கு ஒரு சான்றிதழை வழங்கிவிட்டு அந்த மாணவர்களின் பெற்றோர்களிடம், நாங்கள் அச்சிட்ட புத்தகத்தில் உங்கள் பிள்ளை பற்றிய தகவல் இருக்கின்றது, எனவே இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்க வேண்டும் என்று பல ஆயிரம் ரூபாய்க்கு அந்த புத்தகத்தை விற்று விடுகிறார்கள். இப்படியும் இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை வைத்து ஒரு கூட்டம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இது எப்படி சுற்றி சுற்றி நாங்கள் பார்த்தாலும் இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கு எந்த வகையிலும் 100க்கு 99% பிரயோசனமற்ற ஒன்றாகவே இருக்கிறது. எனவே இதை ஏன் இவ்வாறு அழுத்தம் கொடுக்கின்ற இந்த மாணவர்களை கசக்கி பிழிகின்ற இந்த பரீட்சையை ஏன் தொடர்ச்சியாக அரசு நடத்த வேண்டும் என்கின்ற கேள்வி மிக நீண்ட காலமாக முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர ஒரு பதில் வழங்கி இருக்கின்றார். அதாவது இது மாணவர்களை அழுத்தத்துக்குள்ளாக்குகின்ற ஒரு பரீட்சை என்றாலும் கூட இதற்கு மாற்றாக ஒரு திட்டம் முன்வைக்கப்படும் வரையில் இந்த பரீட்சை தொடர்ந்து நடத்தப்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இது நமக்கும் மாணவர்களுக்கும் இந்த பரீட்சை பற்றிய தெளிவுள்ளவர்களுக்கும் பெரும் ஏமாற்றமாகவே உள்ளது. அதே போன்று இந்த பரீட்சைக்காக விண்ணப்பிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அந்த 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையை எழுதுவதற்கு அந்தந்த மாணவர்களின் பாடசாலைகள் அனுமதிப்பதில்லை. உதாரணமாக 2024ஆம் ஆண்டு 3,23,900 மாணவர்கள் பரீட்சைக்காக விண்ணப்பித்திருந்தார்கள். ஆனால் 3,19,284 மாணவர்கள் தான் பரீட்சை எழுதியிருக்கின்றார்கள். சில மாணவர்கள் ஏதோ சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக இந்த பரீட்சையை எழுத முடியாமல் போனாலும் கூட இந்த பரீட்சைக்கு தோற்றினால் சித்தி அடைய முடியாத மாணவர்கள் அல்லது அறவே இவர்கள் சித்தி அடைய மாட்டார்கள் என்று அந்த பாடசாலை நிர்வாகம் நம்புகின்ற மாணவர்களை சில பாடசாலைகள் அல்லது பல பாடசாலைகள் இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையை எழுதுவதற்கு அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் எத்தனை மாணவர்கள் எழுதினார்கள், எத்தனை மாணவர்கள் சித்தி அடைந்தார்கள் என்கின்ற அந்த விகிதத்தை அல்லது 100க்கு இத்தனை வீதமான மாணவர்கள் எங்கள் பாடசாலையில் சித்தி செய்திருக்கிறார்கள் என்று தம்பட்டம் அடிக்கும் பாடசாலைகள் தங்கள் பாடசாலைகளில் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை எதிர்கொண்டு அதில் சித்தி அடைய மாட்டார்கள் என்று அந்த பாடசாலை நிர்வாகம் நம்புகின்ற மாணவர்களை இந்த பரீட்சைக்கு அவர்கள் தோற்றுவதற்கு அனுமதிப்பதில்லை. எனவே இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை பார்க்கும் போது எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் இது இராணுவம் ஒன்றுக்கோ ஆட்களை தெரிவு செய்கின்ற ஒரு பரீட்சை போன்றும் அதன் பின்னர் இராணுவத்திற்கு வழங்கப்படுகின்ற பயிற்சிகள் போன்று இந்த மாணவர்களை இந்த பரீட்சைக்காக தயார்படுத்துவதும் அமைந்து விடுகிறது. எனவே இந்த பரீட்சை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்கின்ற நீண்டகால கோரிக்கை இந்த அரசாங்கத்தின் காலத்திலாவது மிக விரைவில் நடைமுறைக்கு வர வேண்டும். அடுத்ததாக 2024ஆம் ஆண்டுக்குரிய தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் அண்மையில் வெளிவந்ததை அடுத்து இனி ஒவ்வொரு பாடசாலையும் மாணவர்களை நாங்கள் பாராட்டப் போகின்றோம் என்கின்ற கோதாவில் அந்த மாணவர்களின் பெற்றோரிடமே பெருந்தொகை பணத்தை அறவிட்டு விழாக்களை நடத்த தொடங்கும். அந்த விழாக்களுக்கு பணம் வழங்க முடியாத பெற்றோர்களை இவர்கள் ரொம்பவும் கொடுமைப்படுத்தி, அது கொடுமைதான், இல்லாதவர்களிடம் இந்த தொகையை எங்களுக்கு தாருங்கள் தாருங்கள் என்று அவர்களை கேட்டு அவமானப்படுத்துவதை கொடுமை என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது? எனவே இந்த மாணவர்களை நீங்கள் பாராட்ட வேண்டும் என்றால், நான் நீங்கள் என்று நான் கூறுவது, எந்த பாடசாலையில் ஒரு மாணவர் சித்தி அடைந்திருக்கின்றாரோ அந்த பாடசாலைக்கு ஒரு புகழை, ஒரு நற்பெயரை பெற்றுக் கொடுத்த அந்த மாணவர்களை அந்த பாடசாலை செலவு செய்துதான் பாராட்ட வேண்டும். இதற்காகத்தான் ஒவ்வொரு பாடசாலையிலும் பாடசாலை அபிவிருத்தி குழு, பழைய மாணவர் சங்கம் என்று இருக்கின்றது. அவர்கள் செலவு செய்து இவ்வாறு பாடசாலைக்கு புகழையும் பெருமையினையும் தேடித் தருகின்ற மாணவர்களை கௌரவிக்க வேண்டும். அதை விடுத்து அந்த எந்த மாணவர் சித்தி அடைந்தாரோ அந்த மாணவரின் பெற்றோரிடம் பணத்தை அறவிட்டு பாராட்டு விழாக்களை நடத்துவதாக கூறிக்கொண்டு அந்த விழாவிலும் கூட அந்த மாணவர்களுக்கு முதலிடம் வழங்காமல் அந்த மாணவர்களை கௌரவிப்பதற்காக நடத்தப்படுகின்ற விழாக்களுக்கு வருகின்ற அரசியல்வாதிகளையும் கல்வி அதிகாரிகளையும் மாலையிட்டு அவர்களுக்கு மேளதாளம் அடித்து அவர்களை அந்த ஏதோ அவர்களை பாராட்டுவதற்காகவே நடத்தப்படுகின்ற விழாக்கள் போன்று அந்த விழாக்களை நடத்துவதும் இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் அபத்தங்களாகவே இருக்கின்றன. எனவே இனியும் இந்த அபத்தங்களை பாடசாலைகள் தொடர்ந்து செய்யக்கூடாது. இந்த பரீட்சையில் சித்தி எய்திய மாணவர்களின் பெற்றோர்களிடம் அந்த மாணவர்களை பாராட்டுவதற்காக விழாக்கள் நடத்தப்போவதாக பாடசாலைகள் கூறி பணம் அறவிட்டால் அது தொடர்பாக நீங்கள் ஊடகங்களிடம் கூறுங்கள் அல்லது நீங்கள் கல்வி அதிகாரிகளிடம் கூறுங்கள். அதையும் விடுத்து நீங்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சென்று அல்லது அவர்களுக்கு அறிவித்து இந்த கொள்ளை கூட்டங்களை நீங்கள் காட்டிக் கொடுக்கலாம். இவர்கள் இப்போது இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை ஒரு கூட்டம் தங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலாகவே மாற்றி வைத்திருக்கிறது. எனவே பெற்றோர்களே, சமூக நலன் விரும்பிகளே, தொடர்ந்து நாம் இதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த கொள்ளை கூட்டங்களை நாம் நிச்சயமாக விரட்டி அடிக்க வேண்டும். அதற்காக எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம்.